எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வந்தாலே போதும், தங்கம் தானாக சேரும். தங்கம் அடகு இருந்தாலும் சுலபமாக மீட்டு விடலாம், அதற்கான வழி பிறக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே தங்கம் சேரணும் அப்படின்னா நம்ம ஒரு சில பரிகாரங்கள் இப்போ நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ஒரு சின்ன மூக்குத்தி கூட என்கிட்ட தங்கத்தில் இல்லைம்மா, குட்டியாக ஒரு தங்கம் இருந்தால் கூட அது இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் இப்போ ஒரு இது வந்துடுச்சு. ஒரு கம்மல் வாங்க முடியல, அப்படியேனாலும் அடகு வச்ச நகையை 10 வருஷமாக வட்டியே கட்டிக்கிட்டு இருக்கோம், அதை மீட்கணும்னா அதுக்கு வழி பிறக்கலை அப்படின்றவங்கெல்லாம் இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு எந்த இடத்துல எந்த மாதிரி வைக்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எந்த ஒரு விஷயமுமே நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது முழு நம்பிக்கை அதில் வச்சு நம்ம இதை செஞ்சால் நமக்கு தங்கம் சேரும், எந்த வழியிலையாவது சேரும். 1 கிராம் அரை கிராம், நான் ஒன்று என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, அரை கிராம் காசு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அரை கிராம் எடுத்தாந்து ஒரு அந்த தென்மேற்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பீரோ அமைச்சிருக்கிறோன்னா அந்த இடத்துல மூலையில் தென்மேற்கு மூலையில் அரை கிராம் தங்கமாக இருந்தால் கூட நீங்கள் சேர ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது தங்கம் தான் தங்கத்தை ஈர்க்கும். அதனால் தங்கத்தை வாங்கிறத விட்டுறாதீங்க. அது எங்கே அவ்வளோ விலை விற்குது, 7000 விற்குது, 8000 விற்குதுன்னு நினைக்காதீங்க. கால் கிராம் கொடுப்ப நம்மளுக்கு தகுந்த மாதிரி இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அரை கிராமாக இருந்தால் கூட ஒரு மோதிரம், அரை கிராம் மோதிரமாக இருந்தால் கூட அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் சேர்த்து வைங்க. தங்கம் சேர்வதற்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். இப்போது வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் சுக்கிரன் ஹோரையில் இதை செய்யுங்க. அப்படி முடியலன்னா நீங்கள் எப்போ வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்களோ, நீங்கள் சில பேர் வந்து 12 மணிக்கு பண்ணுவாங்க, சாப்பாடு செஞ்சு வச்சு பண்ணுவாங்க. சில பேர் காலையிலேயே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கி வச்சு காலையிலேயே பூஜை பண்ணிடுவாங்க. சில பேர் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுவாங்க. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது நான் இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற நேரத்தில் எப்போ வேணாலும் செய்யலாம். முழுசாக இது நல்ல ஒரு நம்பிக்கையோட நல்ல ஒரு ஆதிக்கம் நமக்கு கிடைக்கணும், தங்கம் தான் எனக்கு சேர வேண்டும். ஏன் நான் ஒரு பெண் பிள்ளை வச்சுருக்கேன், பெண் பிள்ளையே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஆண் பிள்ளை 2 குழந்தைங்க இருந்தால் கூட தங்கம் சேர்த்து வச்சா அதுவும் ஒரு சொத்து தான். தங்கம் சேரணும். இப்போ அடகு வச்சுருக்கிறீங்கன்னா கூட அந்த நகையை நான் மீட்கணும் அப்படின்ற மனசில் வச்சு இதை நீங்கள் செய்யுங்க.
காலையில் சுக்கிரன் ஓரையில் இதை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. 6 to 7 சுக்கிரன் ஓரை. அந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. இது இப்போ சாதாரண வேற்று மதத்தினர் கூட என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்க. சமையலறையில் இதை மாதிரி செய்யலாம். எந்த இடத்துல வைக்கணும், எந்த பொருளை நம்ம அது கூட ஆட் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். முழு நம்பிக்கையோடு இதை நான் செய்யறேன், எனக்கு தங்கம் சேரும், இதை நான் பண்ணுறேன், எனக்கு தங்கம் சேரும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையை வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நான் வந்து விளக்கேற்றினேன் இல்லைங்களா, அந்த விளக்கில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி போடுறேன். ஏன்னா இது நடுவில் வீடியோஸில் நடுவில் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாக்கா பிள்ளைங்களுக்கு இது எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த ஜவ்வாது பொடி என்பது அந்த மனம், அதை நான் எடுக்கும் போதே அப்படி ஒரு மனம். அந்த மனம் வீட்டில் இருந்துச்சுன்னாலே மகாலட்சுமி தேவி தாயார் தன்னால் வந்து நம்ம வீட்டில் அமர்ந்துருவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையை வச்சு இது நீங்கள் செய்யுங்க. முழுவதும் நம்பிக்கையோட தலை குளிச்சுட்டும் செய்யலாம், இல்லை உடம்பு மட்டும் குளிச்சுட்டு கூட செய்யலாம், தவறு கிடையாது. தலை தான் குளிக்கணுன்றது அவசியம் இல்லை, உடம்பு குளித்தாலே போதும். உட்காந்து இதை பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு, இல்லை எனக்கு எங்கள் வீட்டு பூஜை அறையில் நின்றுக்கிட்டு தாம்மா நான் விளக்கேற்றணும் அப்படின்னா பரவாயில்ல, நின்றுக்கிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு கீழே உட்காந்து இதை செய்யுங்க. தரையில் உட்காராதீங்க. ஒரு சின்னதாக ஒரு பாயோ இல்லை ஒரு மணப்பலகையோ வச்சுக்கோங்க. உட்காந்து இந்த மாதிரி முறையெல்லாம் செய்யும் பொழுது அது மேலே உட்காந்து இதை செஞ்சாங்கன்னா நல்லது, சரிங்களா? இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் மேடை மேலே வச்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் அதில் வந்து மஞ்சள் ஒரு தட்டு எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதில் மஞ்சளை போட்டுக்கோங்க. மஞ்சள் முடிஞ்ச அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை பூஜை அறையிலேயே நான் மஞ்சள் தூள் வச்சுருக்கிறோமா அப்படின்னா அந்த மஞ்சளை எடுத்து பன்னீர் கொஞ்சமாக பன்னீரை விட்டு நம்ம பிள்ளையாரெல்லாம் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இது வந்து நம்ம கொஞ்சமாக ரொம்ப தண்ணியாக கலந்துக்க கூடாது. நான் திட்டமாக ஊற்றி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அந்த அளவுக்கு தான் அந்த மஞ்சளை நீங்கள் தண்ணியில் அந்த பன்னீரில் கலந்து வைக்கணும். அதை செஞ்சு வச்சுடுங்க ஃபஸ்ட்டு. இது ரொம்ப நான் ஏன் இதை கையால் பிடிக்கிறேன், கையால் ஏன் செய்கிறேன், என் விரல்கள் எல்லாம் ராசியான விரல்களாக மாற வேண்டும், என் கைகள் ராசியான கைகளாக. நிறைய பேர் அந்த மஞ்சள் குங்குமத்தை கையால் தொடுறதே கிடையாது. அதுக்கு ஒரு பட்ஸ் வச்சுக்கிறாங்க, அதுக்கு ஒரு இது வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எப்பொழுதும் செய்யாதுங்க. உங்கள் கையால் தொடுங்க. வலது கையால் மஞ்சள் குங்குமத்தை தொடுறது, நம்ம கையால் கல்லுப்பை தொடுறது, நம்ம கையால் இந்த ஜவ்வாது பொடி கூட பாருங்கள் கையில் கொட்டி அதுக்கப்புறம் அதில் நான் போடுறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் இல்லாமல் இதை மாதிரி நம்ம கைகளை பயன்படுத்தும் போது நம்ம கைகளே முதல்ல ராசியான கைகளாக மாறும். இப்போ நான் மஞ்சள் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு திட்டமான அளவு அந்த பன்னீரை ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது என்ன அதுக்கு பயன்படுத்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. இந்த வெற்றிலை கொஞ்சம் பெரிய வெத்தலையாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா வெத்தலைன்னு சும்மா பேருக்கு சொல்லுவாங்க, ஆனால் அதோட பேர் வந்து வெற்றிலை. வெற்றி பிறக்கும் அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த ஒரு காரியம் நினைத்து செஞ்சாலும் அந்த இடத்துல காரியம் ஜெயமாகும், வெற்றி கிட்டும், வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. வெற்றிலையை கொஞ்சம் அலசிட்டு தண்ணியில், ஏன்னா எந்த நிறைய பேர் வெற்றிலை கொண்டு வந்து ரீயூஸ் மாதிரி கூட திரும்பி கடையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, இதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு. அது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் அந்த வெற்றிலையை அலசி நம்ம க்ளீன் பண்ணி ஒரு தாம்பழத்தட்டு மேலே வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த வீடியோவுக்கு எடுக்கிறதுக்கு இடம் போதா மேலே நான் சின்னதாக ஒரு பீங்கான் தட்டு மேலே வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இல்லை நீங்கள் பித்தளை இதே மாதிரி பீங்கான் தட்டு இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க, இல்லை பித்தளை தட்டு இருந்தால் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வெற்றிலையை வச்சுட்டு நம்ம உட்காந்துடுறோம். இப்போ அடுத்தது வெள்ளி நாணயம். வெள்ளி நாணயம் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அந்த இடத்துல எந்தெந்த இடத்துலாம் சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தெல்லாம் பணத்துக்கும் தங்கத்துக்கும் குறைவில்லாமல் இருக்கும். இன்னொரு விஷயம், எந்த ஒரு விஷயமுமே இது இது எனக்கு இது வேணும், இது நான் வாங்கியே ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு நகை தங்கத்தை நான் வாங்கணும்னு நினச்சிக்கோ, ஒரு தங்கம் நிறைய இருக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்து நீங்கள் தினம் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருங்க, மாட்டி வச்சுருங்க. நம்ம பெட்ரூமில் கூட மாட்டலாம், தப்பு கிடையாது. தூங்கி எழுந்த உடனே எப்போவுமே நம்ம கண்ணில் படுற ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு எதிர்க்க. இப்போ நான் வெள்ளி நாணயம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது மேலே அந்த மஞ்சள் நான் சொன்னேன் பிள்ளையார் மாதிரி பிள்ளையார் பிடிக்கிற அளவுக்கு மஞ்சள் வைப்போம் இல்லைங்களா, அப்போ பிடிப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு அந்த மஞ்சளை குழைக்கக்கூடாது, திட்டமாக தண்ணி விட்டு கலந்து அது மேலே நான் அந்த வெள்ளி நாணயத்துக்கு மேலே இதை நான் வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு என்பது எப்பவுமே நல்லா கவனித்து பாருங்களேன். கிராம்பு, இந்த பெருமாள் கோயிலேருந்து வாங்கிட்டு வர துளசி, இதெல்லாம் வந்து தங்கத்தை சேர வைக்கும், தங்கத்தை இழுத்து கொண்டு வரும். மனம் முழுவதும் நம்மளுக்கு தங்கம் சேர வேண்டும் என்ற அந்த ஒரு கான்செப்ட் மட்டும்தான் நம்ம மனசில் இருக்கணும். வேறு யாரை பற்றி நினைக்கக்கூடாது. இவங்க பேசலையே, இவங்க நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு பின்னாடி பேசுறது எல்லாமே சொல்லுவாங்க, என் கால் தூசிக்கு சமம் அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளை பற்றி எதிரில் பேசுகிறவங்கள்ட்ட நம்ம பதில் சொல்லிக்கலாம். மற்றபடி நம்மளை பற்றி பின்னால் பேசுகிறவங்கள எதையுமே மனசுலேயே கணிச்சிக்காதீங்க, மனசை போட்டு உழப்பிக்காதீங்க. அடுத்தது குங்குமம் 5 பொட்டு வச்சேன், குங்குமம் வச்சிடணும். இப்போ நான் மடிக்கிற மாதிரி அந்த வெற்றிலையை மடிச்சுக்கோங்க. இதுக்கு இந்த காம்பெல்லாம் நுனியெல்லாம் கிள்ளணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே நீங்கள் மடித்து, வெற்றிலைனாலே வெற்றிலை தான், வெற்றி தரும் ஒரு இலை. அதனால் இதை இந்த மாதிரி மடித்து பூஜை அறையில் பெருமாள் படத்து காலடியில் வச்சுருங்க. உங்ககிட்ட பெருமாள் படம் இல்லைன்னு வச்சுக்குவோம். சப்போஸ் இருக்கும், எல்லார் வீட்லேயும் பெருமாள் படம் இல்லாத வீடே இருக்காது. இல்லைன்னா சப்போஸ் மகாலட்சுமி படம் இருந்ததுன்னா வச்சுக்கலாம், இல்லை பூஜை அறையில வைக்கலாம். இது ஒரு நாள் கழித்து மறுநாள் இந்த வெற்றிலை எடுத்துடணும். வெற்றிலை எடுத்து, ஏன்னா வெற்றிலை வதங்கக்கூடாது, வாடக்கூடாது, அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு ஒரு நாள் இரவு ஃபுல்லும் அது இருந்தாலே போதும். இல்லை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருந்து ஞாயிற்றுக்கிழமை அதை எடுத்து வெற்றிலையை தூர போட்டுட்டு அந்த மஞ்சளை கொஞ்சம் எடுத்து முகத்துக்கு போடுறதோ இல்லை தண்ணியில் கலந்து குளிக்கிறதோ அந்த மாதிரி செய்யலாம். வீட்டுக்கு கலந்து தெளிக்கலாம். அந்த காயினை எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி வாரம் வாரம் நீங்கள் செஞ்சு வச்சாலே போதும், உங்களை தேடி தானாக தங்கம் வரும். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.